بسم الله الرحمن الرحيم.
اللهم افتح لي فيه أبواب فضلك وأنزل علي فيه بركاتك ووفقني فيه لموجب.
அல்ஹம்துலில்லாஹ் வஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அலா ரசூலில்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஅலா ஆலிஹி வஸஹ்பிஹி அஜ்மஈன். அம்மா பஅத், ஃபஅஊது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். யா அய்யுஹல்லதீன ஆமனு தகுல்லாஹ ஹக்க துகாத்திஹி வலா தமூதுன்ன இல்லா வஅன்தும் முஸ்லிமூன். அன்பான சகோதரர்களே, பெரியவர்களே, நேற்றைய தினத்தில் உமர் கத்தாப் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் பைத்துல் முகத்தஸை நோக்கி பைத்துல் முகத்தஸினுடைய பள்ளிவாசலின் திறவுகோலை வாங்குவதற்காக வேண்டி பயணமாகுகிறார்கள். அப்படி பயணமாகிற பொழுது தன்னுடைய அடிமையும் அழைத்து செல்கிறார்கள். ஒரு ஒட்டகத்தில் இருவர்களும் அமர்ந்து சமமாக அமர்ந்து சென்றார்கள். மதீனாவை தாண்டி ஒரு ஒப்பந்தம் போட்டுக்கொண்டு அதில் ஒருவர் சவாரி செய்வது குறிப்பிட்ட தூரத்திற்கு, குறிப்பிட்ட தூரத்துக்கு இன்னொருத்தர் சவாரி செய்வது என்கிற ஒப்பந்தத்தோடு அந்த பயணம் தொடர்கிறது. கடைசியில அந்த பயணம் பைத்துல் முகத்தஸை வந்து நெருங்குற பொழுது இதில் கவனிக்க வேண்டிய விஷயம், உமர் கத்தாப் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுடைய அந்த நேரம் முடிந்து அவர்கள் வாகனிக்கிற அந்த காலகட்டம் முடிந்து அவருடைய அடிமை அந்த ஒட்டகத்தில் ஏறி வர உமர் கத்தாப் ரலியல்லாஹு அன்ஹு நடந்து வருகிற ஒரு சூழலில் பைத்துல் முகத்தஸ் உள்ளே செல்லக்கூடிய ஒரு தவணை வருகிறது. இந்த நேரத்தில் அந்த அடிமை சொல்கிறார், அமீருல் முஃமினீன் அவர்களே, நீங்கள் இப்பொழுது நான் கீழே நடந்து வருகிறேன், நீங்கள் ஒட்டகத்தில் ஏறி சவாரி செய்யுங்கள். காரணம், அங்கு நாம் போய் அங்கு போய் நிற்கிற பொழுது உங்களை பெரிய ஒரு அமீராக நினைக்கிற, உங்களை ஒரு சக்கரவர்த்தியாக நினைக்கிற அந்த சூழலில் நீங்கள் கீழே நடந்து அடிமையாக இருக்கிற நான் மேலே வாகனித்து வந்தால் அது சரியாக இருக்காது. எனவே அந்த இடத்தில் நான் உங்களுக்கு விட்டு தருகிறேன், நீங்கள் மேலே வாகனித்து வாருங்கள், நான் கீழே நடந்து வருகிறேன் என்று சொல்கிறார்கள். ஆனால் உமர் கத்தாப் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் கடுமையாக நடந்து கொள்கிறார்கள். என்ன சொன்னார்கள் தெரியுமா? நாம் போட்டுக்கொண்ட ஒப்பந்தம் என்ன, நாம் நடந்து கொண்ட விதிமுறை என்ன, எனவே என்ன விதிமுறையோ அதில் தான் இருப்பேன், யார் எதை நினைத்தாலும் பரவாயில்லை எனக்கு, ஆனால் நான் இந்த விஷயத்தில் இறைவனை பயந்து கொள்கிறேன், எனவே நான் வாகனித்து வர மாட்டேன், நடந்துதான் வருவேன், நீ ஒட்டகத்தின் மேல் ஏறி செல் என்று உமர் கத்தாப் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அந்த இடத்தில் அந்த அளவுக்கு மிகவும் கண்ணியத்தோடு, எந்த அளவுக்கு என்றால் அங்கு போய் அவர்கள்ட்ட போய் திறவுகோல் வாங்குகிற சந்தர்ப்பத்தில் அவர் அந்த உமர் கத்தாப் ரலியல்லாஹு அன்ஹு நடந்து வரக்கூடிய ஒரு காட்சியை பார்க்கிற நிலையில் தான் இருந்தார்.
அது மட்டுமல்ல, அவர்கள் செல்கிற பொழுது அன்று பைத்துல் முகத்தஸ் பகுதியில் நல்ல மழை பொழிது. மழையின் காரணமாக சேரும் சகதியுமாக அவருடைய உடம்பெல்லாம் மிகவும் அழுக்கடைந்த நிலையில, அவர்களுடைய ஆடைகள் எல்லாம் சேரும் சகதியுமாக இப்படியான ஒரு சூழலில் தான் நடந்து செல்லக்கூடிய ஒரு காட்சியை பார்க்கிறார். இதை அங்கு தளபதியாக இருக்கிற அபூ உபைதா முதலில் சந்திக்கிறார்கள். உமர் கத்தாப் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் வருகிறார்கள் என்ற செய்தி கிடைத்தவுடன் Abu Ubaida, Khalid ibn Walid, Muadh ibn Jabal ரலியல்லாஹு அன்ஹும் வரதாஹும் அவர்கள் அனைவர்களும் சென்று அவர்களை வரவேற்பதற்காக வேண்டி போகிறார்கள். அப்படி செல்கிற பொழுது அந்த காட்சியை பார்க்கிறார்கள். அடிமை வாகனித்து வர உமர் கத்தாப் ரலியல்லாஹு அன்ஹு சேறு சகுதியில் அவர்கள் மிகப்பெரிய அழுக்கடைந்த நிலையிலே அங்கு வரக்கூடிய காட்சியை பார்த்து அபு உபைதாவே ஒரு கணம் அங்கு அசந்து விட்டார்கள். அபு உபைதா சொன்னார்கள் ரலியல்லாஹு அன்ஹு, நான் உங்களுக்கு மாற்று ஆடை தருகிறேன், அதை நீங்கள் அணிந்து கொண்டு செல்லுங்கள். ஏனென்றால் நீங்கள் மிகப்பெரிய ஒரு சக்கரவர்த்தி மட்டுமல்ல, இந்த பகுதியை ஆளக்கூடிய ஒரு ஆளுமை உள்ள ஒரு அரசராகவும் இருக்கிறீர்கள். எனவே உங்களை சந்திக்கிற அவர்கள், உங்களிடத்தில் அந்த திறவுகளை தர காத்திருக்கிற அவர்கள் உங்களை இந்த கோலத்தில் பார்த்தால் ஒரு சரியான மரியாதை கிடைக்காது, எனவே நல்லாடை உடுத்திக் கொள்ளுங்கள் என்று சொல்லுகிற நேரத்தில் அபு உபைதாவை பார்த்து அந்த உமர் கத்தாப் ரலியல்லாஹு அன்ஹு சொன்னார்கள், இந்த உமர் யார் என்று தெரியுமா உங்களுக்கு? ஒரு காலத்தில் இந்த உமருடைய நிலைமை என்ன தெரியுமா? அவன் உலக ஒட்டகம் மேய்த்து கொண்டு ஆடை கிழிந்த ஆடைகளை உடுத்தி கொண்டிருந்த உமர் நாளை மறுமையில இறைவனுடைய சன்னிதானத்தை நான் உன்னதமான இடத்தை அடைய வேண்டும் என்கிற எண்ணம் படைத்தவனாக இருக்கிறேன். எனவே எனக்கு என்ன சிறப்பு இருக்கிறது? அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் கொடுத்த ஆட்சி, அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் கொடுக்கிற கண்ணியம். எனவே நான் இந்த நேரத்தில் இப்படி நடந்து கொள்ள மாட்டேன் என்று அபு உபைதாவை அவர்கள் கண்டித்த ஒரு நிலையை பார்க்க முடிகிறது. அதற்கு பிறகு அவர்கள் இதே கோலத்திலேயே அங்கு அவர்கள் சந்திக்கிறார்கள். சந்தித்து அவர்கள்ட்ட இருந்து பைத்துல் முகத்தஸுடைய அந்த பள்ளிவாயிலுடைய திறவுகளை வாங்குகிறார்கள். அங்கு உரையாடல்கள், நிறைய உரையாடல்கள் நடைபெறுகின்றன. இந்த உரையாடல்களுக்கு மத்தியில அவர்களுக்கு நேரம் ஆகிவிட்டது, லொஹருடைய தொழுகை தொழ வேண்டும். அப்படி லொஹருடைய தொழுகையை தொழக்கூடிய நேரத்தில் அங்கிருக்கக்கூடிய அந்த பாதிரிமார்கள் அவர்களுக்கு சொல்கிறார்கள், நாங்கள் எங்களுடைய இந்த இடத்திலே உங்களுக்கு தொழுகைக்கு ஏற்பாடு செய்கிறோம் என்று சொல்லுகிற பொழுதும் கூட உமர் கத்தாப் ரலியல்லாஹு அன்ஹு, வேண்டாம், நான் இங்கு ஒரு மரப்பகுதியில நான் தொழுது கொள்கிறேன். காரணம் என்னவென்றால், நீங்கள் சொல்லுகிற இடத்தில் நான் தொழுதால் நாளைக்கு என்னுடைய மக்கள் அந்த இடம் உமர் தொழுத காரணத்தால் அது எங்களுக்கு உரியது என்று உங்களிடத்தில் வீண் தகராறு பிரச்சனைகள் செய்து விடுவார்கள் என்கிற அச்சம் எனக்கு ஏற்படுகிற காரணத்தால் நான் உங்களிடத்திலே அந்த நிலையை நான் பிற்காலத்தில் விட்டுவிடுவதற்கு நான் மிகவும் கவலைப்படுகிறேன். எனவே நான் ஒரு இடத்தில் பக்கத்தில் தொழுது கொள்கிறேன் என்று உமர் கத்தாப் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் வேறு ஒரு இடத்தில் தெளிவு செய்து அவர்கள் தொழுதார்கள் என்பதை பார்க்க முடிகிறது. ஆக உமர் கத்தாப் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுடைய ஆட்சி என்பது ஒரு நிறைய பாடங்களை உள்ளடக்கிய, ஆட்சியாளர்களுக்கும் அதிகார வர்க்கங்களுக்கும் மனிதர்களை மதிக்காத இப்படிப்பட்ட திமிரு பிடித்தவர்களாக இருக்கக்கூடியவர்களுக்கும் உமர் கத்தாப் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுடைய வாழ்க்கை வரலாற்றிலே இவ்வளவு பெரிய பாடங்களும் அழகான அற்புதமான முன்மாதிரிகளும் உள்ளே அடங்கியிருக்கிறது. இதற்கெல்லாம் உமர் கத்தாப் ரலியல்லாஹு அன்ஹு இப்படி நடந்து கொள்வதற்கு என்ன காரணம் என்றால், ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்தில் அவர்கள் படித்த பாடம், இறைத்தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சமத்துவமான ஒரு மார்க்கத்தை கொண்டு வந்திருக்கிறார்கள். அனைவர்களையும் மதிக்க வேண்டும், மனிதர்களை மதிக்க வேண்டும் என்கிற அற்புதமான மார்க்கத்தை கொண்டு வந்திருக்கிறார்கள். எனவே அந்த வரிசையிலே உமர் கத்தாப் ரலியல்லாஹு அன்ஹு ரசூலுல்லாஹ்விடத்திலே நேரடியாக பாடம் படித்த காரணத்தால் அவர்களுக்கு இந்த பக்குவம் இருக்கிறது. இவ்வளவு பெரிய ஆட்சி அதிகாரம் வந்தும் கூட இந்த மாதிரி பல நிலப்பரப்புகள் எல்லாம் தங்களுக்கு தங்களுடைய காலடியில் வந்து கொட்டப்பட்டு பைத்துல் முகத்தஸினுடைய திறவுகோல் நமது கரத்தில் வந்து கிடைக்கிறது என்கிற அந்த சூழ்நிலையிலும் கூட எந்த வகையிலும் அதிகார போதை ஏற்படாமல் மனிதனை மதிக்கக்கூடியவர்களாகவும் தன்னுடைய அடிமையிடத்தில் கூட கண்ணியத்தோடும் மனிதாபிமானத்தோடும் நடந்து கொண்டார்கள். அதை தாண்டி அவர்கள் வாகனித்து வந்த ஒட்டகத்தின் மீதும் அவ்வளவு கருணை வைத்தார்கள் என்று சொன்னால், அந்த உமரை பார்த்து தான் நாம் சொல்கிறோம் கடுமையானவர், அந்த உமரை பார்த்து தான் சொல்கிறோம் கோபக்காரர், அந்த உமரை பார்த்து தான் நாம் சொல்கிறோம் ரோஷக்காரர். ஆக எப்படி இருந்தாலும் சரி, இஸ்லாமிய வழிமுறை, இஸ்லாமிய வரைமுறை, இஸ்லாமிய மார்க்க சட்ட திட்டங்கள் என்று வருகிற பொழுது உமர் கத்தாப் இறைவனுடைய அடிமையாக நல்லடியாராக இருக்க விருப்பப்பட்டிருக்கிறார். அந்த இஸ்லாமிய செய்திகளை தன்னுடைய வாழ்க்கையில் எடுத்து நடத்த அவர் ஒரு காலமும் தயங்கியது இல்லை என்பதுதான் இந்த வரலாறு நமக்கு சொல்லுகிற பாடமாக இருக்கிறது. எனவே இந்த வரலாற்றின் மூலமாக நாம் இந்த படிப்பினையை பெற வேண்டும் என்று துஆ செய்து இந்த உரையை முடித்துக் கொள்கிறேன். இன்ஷா அல்லாஹ் மீண்டும் நாளை பல தகவலோடு உங்களை சந்திக்கிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.